ஒரு பெரிய காடு இருந்துச்சு அந்த காட்டுல ஏராளமான முயல்களும் கொஞ்சமா மான்களும் இருந்துச்சு முயல்களும் மான்களும் ரொம்பவே நட்பா பழகிக்கிட்டு இருந்துச்சு அந்த காட்டுல இருந்த சிங்கம் புலி மாதிரி பெரிய மிருகங்களுக்கு முயல்கறி தின்னு தின்னு ரொம்ப அழுத்து போச்சு அதனால மான்களை எங்கேயாவது பார்த்தா அதை விடக்கூடாது அப்படின்னு வேட்டையாட ஆரம்பிச்சது அந்த காட்டுல இருந்த மான்களும் தங்களுக்குள்ள ஒரு கூட்டத்தை போட்டு நாம மொத்தமே நூறு மான்கள் தான் இருக்கோம் அதுல எண்பது பெரிய மான்களும் இருபது குட்டி மான்களும் இருக்கு இந்த காட்டுல இருக்கிற கொடிய மிருகங்கள் மான்களை வேட்டையாடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட சுத்திக்கிட்டு இருக்கு அதனால இனிமே நாம புல்லு மேய்ஞ்சதுக்கு அப்புறம் அங்க இங்கன்னு சுத்தாம பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிச்சு அந்த மான் கூட்டத்துல பில்லுன்னு ஒரு குட்டி மானும் இருந்துச்சு அந்த மான்குட்டிக்கு மற்ற எல்லா மான்களை விடவும் தன்னால ரொம்ப வேகமா ஓட முடியும் அதனால எந்த காட்டு மிருகத்தாலையும் தன்னை வேட்டையாட முடியாது அப்படிங்கற எண்ணம் இருந்துச்சு ஒரு நாள் பொழுது விடியறதுக்கு முன்னாடியே தன்னோட அம்மாவை எழுப்பி எனக்கு ரொம்ப பசிக்குது இப்பவே சாப்பிடுறதுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டுச்சு நல்ல தூக்கத்துல இருந்த அவங்க அம்மா இன்னும் பொழுது கூட விடியல கொஞ்சம் வெளிச்சம் வந்த உடனே நானே உன்னை புல்லு மேய கூட்டிக்கிட்டு போறேன் இப்ப கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு சொல்லி பார்த்துச்சு ஆனா பில்லு அதையெல்லாம் கேட்கவே இல்ல எனக்கு இந்த காட்டுல இருக்கிற எல்லா வழியும் தெரியும் என்னால ரொம்ப வேகமா ஓடவும் முடியும் நானே தனியா போய் கொஞ்ச நேரம் புல்லு மேய்ஞ்சிட்டு பசி அடங்கினதும் திரும்ப வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மத்த மான்களை விட்டு பிரிஞ்சு காட்டுல புல்லு மேய கிளம்பிச்சு அது தங்கி இருந்த இடத்துக்கு பக்கத்திலேயே கொஞ்ச நேரம் புல்லு மேய்ஞ்சதுக்கு அப்புறம் காட்டை சுத்தி பாக்கணும் அப்படிங்கற எண்ணம் இப்ப அதுக்கு வந்துடுச்சு அது அம்மா அப்பா கிட்ட கூட சொல்லாம கால் போன போக்குல காட்டுல நடக்க ஆரம்பிச்சுது அவங்க அம்மா கிட்ட எனக்கு இந்த காட்டுல இருக்கிற எல்லா வழியும் தெரியும் அப்படின்னு அது சொல்லி இருந்தாலும் வழக்கமா போற வழி எல்லாம் தான் அதுக்கு தெரியுமே தவிர காடு முழுக்க அதுக்கு தெரியாது கொஞ்ச தூரம் நடந்து வந்ததுமே காட்டுல பில்லு வழி தவறிடுச்சு காட்டுல எல்லா இடமும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்துச்சு எப்படி தன்னோட கூட்டத்தோட திரும்ப போய் சேரப்போறோம்னு பில்லுவுக்கு தெரியவே இல்ல இதுக்கு நடுவுல கொலை பசியோட இருந்த ஒரு ஓனாய் வேற பில்லுவ துரத்த ஆரம்பிச்சுது அதுகிட்டேந்து தப்பிக்கிறதுக்காக கண்ணுக்கு தெரிஞ்ச வழியிலெல்லாம் பில்லு ஓடி ஒரு வழியா தப்பிச்சிட்டாலும் இப்ப அது காடோட ஒரு எல்லைக்கு வந்து சேர்ந்துடுச்சு பில்லுங்கிற ஒரு மான்குட்டிய காணும் அப்படிங்கிற தகவல் மான் கூட்டத்துக்கு நடுவில் பரவி எல்லா மான்களும் பில்லுவ தேடுறதுக்கு ஆரம்பிச்சுது ஆனா எங்க தேடியும் அந்த மான்களால பில்லுவ கண்டுபிடிக்கவே முடியல பில்லுவ கண்டுபிடிக்கிறதுக்கு முயல்களும் ஒரு பக்கம் பில்லுவ தேடிக்கிட்டு இருந்துச்சு ஆனா பொழுது இருட்டுற நேரம் வரைக்கும் யாராலையும் பில்லுவ கண்டுபிடிக்கவே முடியல காட்டோட எல்லை பகுதிக்கே வந்துட்ட பில்லு அதுக்கு மேல காடு இல்லாம ஏதோ ஒரு ஊர் இருக்கிறத பார்த்து மெதுவா அந்த ஊருக்குள்ள நடக்க ஆரம்பிச்சது காலையிலேருந்து காடு முழுக்க நடந்ததுனாலையும் ஓனாய்கிட்டேந்து தப்பிக்கிறதுக்காக ரொம்ப தூரம் ஓடினதுலயும் பில்லுவுக்கு ரொம்பவே களைப்பா இருந்துச்சு இனிமே நடக்க கூட முடியாது எங்கயாவது ஓய்வெடுக்கணும் அப்படின்னு பில்லு நினைச்சப்போ லேசா இருட்ட வேற ஆரம்பிச்சிட்டதுனால பில்லுவுக்கு இப்ப எதை பார்த்தாலும் ரொம்ப பயமா இருந்துச்சு ஒழுங்கா அம்மா அப்பா பேச்ச கேட்டு காட்டிலேயே அவங்களோட இருந்திருக்கலாமோ தனியா புல்லுமேய வந்தது பெரிய தப்பாயிடுச்சோ அப்படின்னு அது யோசிச்சுது பொழுது இருட்டினதுக்கு அப்புறம் கூட பில்லுவ கண்டுபிடிக்க முடியாம பில்லுவோட தான் ரொம்பவே அழுதுகிட்டு இருந்துச்சு மத்த மான்கள் எல்லாம் பில்லுவுக்கு ஒரு ஆபத்தும் வந்திருக்காது நாளைக்கு காலையில எப்படியாவது பில்லுவ கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு பில்லுவோட அம்மாவை சமாதானப்படுத்திச்சு ஊருக்குள்ள தனியா நடந்து இருந்த பில்லுவுக்கு ரொம்பவே அழுகையா வந்துச்சு அதுக்கு உடனே தன்னோட அம்மாவை பார்க்கணும் போல இருந்துச்சு அதுக்கு மறுபடியும் கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சு ஆனா அது நடந்து போய்கிட்டு இருந்த தெருவுல எந்த இடத்துலயுமே திங்கற மாதிரி புல்லு இல்ல அப்பதான் பில்லுவுக்கு அங்க இருந்த ஒரு பெரிய வீடு கண்ணுல பட்டுச்சு வீட்டோட தோட்டத்துல ஏராளமான புல்லு இருக்கிறது அதுக்கு தெரிஞ்சிச்சு தோட்டத்துல அது ஒரு ஓரமா புல்லு மேய்ஞ்சுகிட்டு இருக்கிறப்போ திடீர்னு ஒரு நாய் குறைக்கிற சத்தம் அதுக்கு கேட்டுச்சுக்கு இப்ப உடம்பெல்லாம் நடுங்க மாட்டிக்க வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சு அது திரும்பி பார்த்தப்போ அங்க குட்டியா ஒரு நாய் நின்னுகிட்டு இருந்துச்சு அது பில்லுவ பார்த்ததும் உன்னை பார்த்தா மான்குட்டி மாதிரி இருக்கு ஊருக்குள்ள மான்குட்டியே கிடையாதே நீ எப்படி ஊருக்குள்ள வந்த அப்படின்னு கேட்டுச்சு நாய்க்குட்டி இப்படி சாதாரணமா பேசினதும் பில்லுவுக்கு அது மேல இருந்த பயம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு அது தன்னோட கதைய அந்த நாய்க்குட்டி கிட்ட சொல்லிச்சு அந்த நாய்க்குட்டி சொல்லிச்சு என் பேரு டாமி இந்த வீட்டுல இருக்கிறவரு இப்பதான் என்ன வாங்கிக்கிட்டு வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு நானும் ஒவ்வொரு நாள் காலையிலயும் ஒன்ன மாதிரியே ஊர் சுத்தறத்துக்காக இந்த வீட்டுலேருந்து தப்பிச்சு போயிடுவேன் ஆனா காடு வரைக்கும் தான் போவேன் காட்டுக்குள்ள போகாம திரும்பவும் நான் ஊருக்குள்ளேயே வந்து வீட்டுக்கு வந்துடுவேன் இந்த வீட்டை சுத்தி இருக்கிற மத்த வீடுகள்ல பெரிய பெரிய வேட்டை நாய்கள் இருக்கு அது ஏதாவது உன்ன பாத்துடுச்சுன்னா உன்னோட உயிருக்கே அது ஆபத்தா முடிஞ்சிடும் என்னை வளர்க்கறவரு இந்த தோட்டத்திலேயே நான் தங்கறதுக்கு எனக்கு குட்டியா ஒரு வீடு அமைச்சு கொடுத்திருக்காரு இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் நீ என்னோட வீட்டுல தங்கிக்கோ பொழுது விடியறதுக்கு முன்னாடி நான் ஊர் சுத்த கிளம்பும்போது உன்னை எழுப்பி கொண்டு போய் காட்டோட எல்லையில விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு பில்லுவும் டாமிக்கு தன்னோட நன்றியை சொல்லிச்சு டாமி பில்லுவ கூட்டிக்கிட்டு போய் அது தங்கறதுக்காக அமைக்கப்பட்டிருந்த சின்ன வீட்டுக்குள்ள கொண்டு விட்டுச்சு அந்த வீட்டுக்குள்ள போனதுமே இது தனக்கு பாதுகாப்பான இடம் அப்படின்னு பில்லுவுக்கு புரிஞ்சிடுச்சு டாமி அதுகிட்ட அங்க நான் குடிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்துல பாலை ஊத்தி வச்சிருப்பாங்க உனக்கு வேண்டிய அளவுக்கு அதை குடிச்சுக்கோ அது காலி ஆயிடுச்சுன்னா நான் தான் குடிச்சேன் அந்த வீட்டுல டாமிக்காக வச்சிருந்த பாலை குடிச்சதுக்கு அப்புறம்தான் பில்லுவுக்கு உடம்புல கொஞ்சம் தெம்பு வந்துச்சு சாப்பிட்டு முடிச்சதும் அது பில்லு கிட்ட நீ ரொம்ப களைப்பாயிருக்க கொஞ்ச நேரத்துக்கு நீ உள்ள போய் படுத்து ஓய்வெடு ராத்திரி வேட்டை நாய்கள் குறைக்கிற சத்தம் கேட்டுச்சுனா கூட நீ பயந்துக்காம இரு அது எதுவும் இந்த வீட்டுக்குள்ள வரவே வராது நான் இந்த தோட்டத்துல சுத்திக்கிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம்தான் தூங்குவேன் விடிகாலை வேளையில நான் ஊர் சுத்த கிளம்பும் போது உன்னை வந்து எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு பில்லு டாமியோட வீட்டுக்குள்ள படுத்து ஓய்வெடுக்க ஆரம்பிச்சது ரொம்ப களைப்புல இருந்த பில்லு எப்ப தூங்கிச்சின்னு அதுக்கே தெரியல விடி காலை வேளையில டாமி வந்து எழுப்பினது தான் பில்லு கண்ண முழிச்சு பார்த்துச்சு டாமி அதுகிட்ட இன்னும் பத்து நிமிஷத்துல நாம இந்த வீட்டுலேருந்து கிளம்பணும் அப்பதான் காடு வரைக்கும் போயிட்டு என்னால பொழுது விடியறதுக்குள்ள திரும்ப வீட்டுக்கு வர முடியும் எனக்கு மறுபடியும் அந்த கிண்ணத்துல நிறைய பாலை ஊத்தி வச்சிருக்காங்க இருந்து உனக்கு வேண்டிய அளவுக்கு குடிச்சிட்டு உடனே என்னோட கிளம்பு அப்படின்னு சொல்லிச்சு இப்ப பில்லுவுக்கு இருந்த பசியில டாமிக்கு வச்ச மொத்த பாலையும் அது குடிச்சிடுச்சு கொஞ்சம் குற்ற உணர்ச்சியோட அது டாமிய பார்த்தப்போ டாமி சொல்லிச்சு பரவாயில்ல நான் போயிட்டு திரும்ப வர்றதுக்குள்ள அவங்க மறுபடியும் கொண்டு வந்து இதுல பாலை ஊத்துவாங்க நான் அப்ப குடிச்சுக்கறேன் இப்ப எனக்கு பசியும் இல்ல வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பில்லுவ கூட்டிக்கிட்டு அந்த வீட்டிலிருந்து கிளம்பிச்சு டாமி காட்டோட எல்லை பகுதியில கொண்டு வந்து பில்லுவ விட்டுச்சு அந்த இடத்துல இருந்த சில முயல்கள் பில்லு காட்டுக்கு பத்திரமா வந்துட்டத உடனே பில்லுவோட அம்மாவுக்கு சொல்லிச்சு பில்லு அதுகிட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொல்லி டாமியையும் அறிமுகப்படுத்தி வச்சிச்சு ராத்திரி முழுக்க பில்லுவ பாதுகாப்பா பாத்துக்கிட்ட டாமிக்கு அந்த காட்டுல இருந்த மான்களும் முயல்களும் நன்றிய சொல்லிச்சு அதுக்கு அப்புறமே டாமியும் பில்லுவும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஆயிடுச்சு இப்போ அதுங்க ரெண்டுமே வளர்ந்து ஒரு பெரிய நாயாவும் ஒரு பெரிய மானாவும் ஆயிட்டாலும் அப்பப்ப ரெண்டும் காட்டோட எல்லை பகுதியில சந்திச்சு பழைய நினைவுகளை பேசி ஜாலியா பொழுத போக்குறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்துச்சு